அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனாலே இவங்களுக்கு நிதி சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் அதிகம் வராது. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் யாருன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்களும் மீன ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும்? எப்போவுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க நம்மளுடைய மீன ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சாதாரணமாக என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு தொழிலோ அல்லது வியாபாரமோ தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம இதை தான் செய்யணும், சரி எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செய்யல ஒரு தொழிலோ வியாபாரமோ செய்யலாம்னு நினைப்போம். ஆனால் அவங்க அடுத்த ஸ்டெப்பு, அந்த தொழிலை அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப இலகிய குணம் இருக்கும். ரொம்ப திறமையாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவாங்க. இவங்க மற்றவங்களால செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு காரியத்தை ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிடுவாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க அவங்களுக்கு மற்றவங்களுடைய சந்த சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தனக்கு வந்த சந்தோஷம் துக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுள்ள மறைத்து வைத்து கொள்ள மாட்டாங்க, வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. மற்றவர்களை போல் ஏதாவது ஒரு சமயத்திற்கு ஏற்றாற் போல் மாறும் குணமுடையவங்களாக நம்மளுடைய மீனராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி கெட்ட விஷயங்களுக்கு சீக்கிரமாக அடிக்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா இவங்க சிறு பிள்ளைத்தனமாக ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன குழந்தைய எப்படி வேணாலும் மாற்றிடலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை எப்படி வேணாலும் மாற்றிடலாம். ஏதாவது சின்னத சின்ன சின்ன விஷயங்களை இவங்களே போய் ஏதாவது சொல்லுவாங்களா, தனக்கு தானே சூனியம் வச்சுக்குவாங்கன்னு, அது நம்மளுடைய மீன ராசிக்காரங்க தான். யாருக்காவது ஹெல்ப் பண்ண போவாங்க, ஆனால் அவங்கள காப்பாற்ற முடியாமல் இவங்களே அதில் மாட்டிடுவாங்க. அவங்க தப்பிச்சு வேறு விஷயம் பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. இப்போ ஒரு பிஸ்னஸே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாமே, அந்த தொழில் நஷ்டத்தில் போகுது. சரி நானும் வரேன், அந்த தொழிலை எப்படியாவது மேலே கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மீன ராசிக்காரங்களும் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இல்லை இந்த தொழிலை நீயே பாரு, நீ இதை பார்த்து அப்படின்னா இந்த தொழிலை நல்லா மேலே கொண்டுட்டு வந்துடுவ, நான் வேறு தொழிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அந்த தொழிலில் மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க மீனராசி நண்பர்களே. ராசிக்காரங்கிட்ட சிறுபிள்ளைத்தனம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். மீன ராசிக்காரங்க சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும் இடத்துக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றி அதற்கேற்றாற்போல் வாழக்கூடியவங்களும் அதற்கேற்றாற்போல் பேசக்கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க. எதையுமே திட்டமிட்டு செய்வாங்க. ஆனால் மீன ராசிக்காரங்க சற்று பயந்த குணம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. மீன ராசிக்காரங்க எந்த அளவுக்கு ஒருவரிடம் பழகுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள விட்டுட்டு விலகிறவும் செய்வாங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாதுன்னு கூட ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க தனக்கு தானே சீமை செய்வதில் வல்லமை படைத்தவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி வீண் விவாதம், அதே மாதிரி வீண் பிரச்சனைகளில் தலையிடுறது, வம்பு விளக்காரங்களில் இவங்களே போய் தலை கொடுத்து மாட்டிக்கிறது, இப்படி அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க மீனராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பேச்சாற்றலுங்கிறது இருக்கும். பேசும் வார்த்தைகளும் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிய விஷயங்களாக மாற்றி பே பேசக்கூடியவங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க சமயம் பார்த்து காலை வாரி விடுறவங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பேசுவாங்க. எந்த அளவுக்கு எப் எந்த டைமில் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதே புரிஞ்சிக்க முடியாத ஒரு புதி புரியாத புதிராக தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுடைய தனக்காரகனான குரு ராசியில் பிறந்தவங்க என்பதனால இவங்களுக்கு பணம் சம்மந்தமான பிரச்சனை எப்பவும் பெரிதாக இவங்கள பாதிக்காது. இவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தான் பிடித்த முயலுக்கு மூணே காலு அப்படிங்கிற மாதிரி பிடிவாத குணமும் இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். தாண்டி மீன ராசிக்காரங்க அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் எப்பவுமே குறையக்கூடாது, அதில் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இதெல்லாம் ஏங்க நீங்கள் போய் அடுத்தவங்க விஷயத்தெல்லாம் கவலைப்படுறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை மட்டும் யோசிக்கலாமல்ல. அடுத்தவனை காப்பாற்ற போய் நீங்கள் ஏன் போய் மாட்டிக்கிறீங்க? முடிந்த அளவுக்கு மீன ராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கும் போக வேண்டாம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் போக வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றுவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உங்களுடைய லைஃபுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அறிவையும் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இப்போமா நீங்கள் ராசி பலன் சொல்ல போகிறீங்க, ரொம்ப நேரம் இந்த மாதிரி எங்களுடைய கதையும் எங்களுடைய புராணத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கீங்களே, எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, நீங்கள் ஏதாவது ராசி சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்லாம் நீங்கள் கே நினைக்க வேண்டாம். வாங்க, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரகநிலை வந்து ராசியில் ராகு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு சந்திரன், சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், கலஸ்தஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்ப பதினைந்து நாளுமே இருக்குது. இதனால் என்ன நற்பலன்கள்லாம் நம்ம மீனராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, அது உங்களுக்கு சாதகம். ஏன்னா அவங்க மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்கள் மூலியமாகவும் ஒரு சிலருக்கெல்லாம் நன்மை உண்டாக போகுது. ஒரு சிலர்லாம் வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இந்த மாதிரி எதுலையாவது ஒன்று கலந்து கொள்வீங்க. தொழில் வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. இந்த டைமை அவசரப்பட வேண்டாம். கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. கடன் விவகாரங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையை காத்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே சிறப்பாக இருக்குது. குடும்பத்துலேயும் உறவுகளுக்கிடையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கவனமாக இருங்க. வீட்டில் உள்ள பொருள்களை எல்லாம் கவனமாக பார்த்துக்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் ஏதாவது கை தடுமாறியோ அல்லது ஒரு சிலர்லாம் கா பொருள் களவாடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கவனமாக இருங்க. சொத்து விவகாரங்களில் இப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை செய்வீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. எந்த சூழ்நிலையும் மனம் தளராமல் விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உங்களுடைய லைஃபுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உப தொழில், வேறு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செய்துட்ருப்பீங்க. கண்டிப்பாக செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அப்படி செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடமும் மற்றவங்கக்கிட்டையும் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நல்ல ஒரு முடிவெடுங்க. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல இருந்து ஏதாவது ஒரு பயமுறுத்துகிற மாதிரி ஒரு தகவல் உங்களை வந்து சேர இருக்குது, கவனமாக இருங்க. உழைப்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. சொத்து விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளும் திடீர்னு வரும், கவனமாக இருங்க. பெண்களுக்கு வெளியூர் பயணங்கள்லாம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. கல்வியில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட ஆலோசனை பே கேட்டு அதன் பிரகாரம் எடுக்கிறது நல்லது. இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படலாம். மகன் அல்லது மகள் திருமணத்திற்கு வரன் தேடுறீங்களா இருந்துச்சுன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடிக்கடி உங்களை நீங்களே பெருமையாக பேசிக்கொள்வீங்க. நீண்ட தூரம் பயணம் ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. அது உங்களுடைய திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரனாக கூட இருக்கலாம். அல்லது குடும்பத்திலேருந்து ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களை தேடி வரப்போகுது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சிலருக்கெல்லாம் அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அல்லது வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருமானத்திற்கு எந்த குறையும் ஏற்படாது. இருந்தாலும் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். சின்னதாக ஏதாவது பிச்சுக்கிற மாதிரியோ அல்லது அரிப்பு ஏற்படுற மாதிரியே இருந்துச்சுன்னா உடனே மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அமைத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள், உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள் அனைத்துமே நீங்கும். எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கிறதுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். ஏன்னா வினை தீர்க்கும் விநாயகர். அதனால் உங்களுக்கு வரும் வினையை விநாயகர் பெருமான் நீங்கள் மனமுருகி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக விநாயகர் பெருமான் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையை படிப்படியாக தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோடு நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.